இனிய மாலை வணக்கம். இது வந்து நம்மளுடைய சங்கத்தினுடைய ஒரு சில நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம். அதற்கான ஒரு மீட் தான் இது. அதனால எல்லாத்தையும் மேடையில் அழைச்சு உட்கார வைக்க முடியல. ஸோ இது ஒரு பர்டிகுலரா அவங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு விழா இது.
அடுத்ததாக நலம் மருத்துவமனையுடைய இயக்குனர், அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தினுடைய மாநில மருத்துவர் அணி தலைவர் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்கள்.
இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, மதுரையில இருந்து, ஈரோடுல இருந்து, சிவகங்கையில இருந்து எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் இல்லாம நிறைய மாநில நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
இப்போ சீரியஸான விஷயம். அண்ணனுக்கெல்லாம் பேசும்போது எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. சொல்லாத விஷயத்த நான் சொல்றேன். சொன்ன விஷயத்த சொல்றதுக்கு நான் தேவையில்லை. தலைவர் வந்து 16 வருஷமா தலைவர் கூட நான் பயணம் செய்வேன். மத்தவங்க எல்லாம் எத்தனை வருஷம் பயணம் பண்றதுன்னு தெரியாது. தலைவர் கூட பயணம் பண்ணும்போது 10 ஆண்டுகள் வடசென்னை மாவட்ட தலைவர் என்ற பதவியை தவிர அவரே மாநில பதவி கொடுத்தாரு, வேணான்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முதல்ல வளர வேண்டியது அவங்கவுங்க இடத்துல. முதல்ல வடசென்னை நான் வந்தேன், அடுத்து மாநிலம் கொடுத்தாரு, அடுத்து தேசியம் கொடுத்தாரு. இப்போ தலைவர் என்ன சொன்னாலும் சங்க விஷயங்களில் நான் தலையிடவில்லை. ஆனால் அவருடைய பெருந்தன்மை எந்த விஷயத்தையும் என்னை கலந்து பேசாமல் செய்வதில்லை. மேட்டர் முடிஞ்சா சங்க கதை அப்படின்னு பாருங்க. இந்த புத்தகம் பதிவு பண்ணி 15 வருஷம் ஆச்சு. செங்கையார்தான் தெரியும் கதை. இந்த புத்தகம் ஆரம்பத்துல ஒரு 2 வருஷம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்பட்டது 2 காரணங்கள். அண்ணன் சந்தோஷம் இருக்கு அந்த முதல்ல அண்ணன் சொன்னாரு, மேல்மட்ட குழு அமைக்கணும், செய்தி குழு அமைக்கணும், எல்லாம் அமைச்சிட்டாரு. ஐயா ரிப்போர்ட்டர் குழு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? செய்திகளை கொடுங்க கொடுங்கன்னா என்ன செய்தி தரீங்க? போலீஸ்காரங்க போட்டோ தரீங்க. ஐயா ஏடிபி கொடுத்தாச்சு, ஏசி கொடுத்தாச்சு, இது கிடையாது. நீங்க இந்த பத்திரிகை வெளிவரணும் அப்படின்னா தரமான செய்திகள் இருக்கணும், அதையும் தாண்டி பொருளாதாரம் இருக்கணும்.